சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். லா ஹவ்ல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வ அன்திர் அஷீரதகல் அக்ரபீன். ஸதகல்லாஹுல் அஸீம். அல்லாஹ்வின் அருட்பெரும் கிருபையினால் அல்லாஹ் நம்மை முஸ்லிம்களாக முஃமின்களாக அவனுக்கு பிடித்தமான சிறந்த உம்மத்தில் நம்மை கொண்டு வந்தான். அல்ஹம்துலில்லாஹ் சும்மா அல்ஹம்துலில்லாஹ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் அம்பியாக்கள் அவுலியாக்களை போற்றக்கூடிய புகழக்கூடிய சிறந்த கூட்டத்திலும் நம்மை ஆக்கி அருளினான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறை குர்ஆன் ஷரீஃபை கூறி காட்டுகிறான், வ அன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன். இந்த வசனத்தை அல்லாஹ் தஆலா மக்காவில் நபி அவர்கள் வாழ்ந்த பொழுது நுபுவத்துடைய ஆரம்ப காலத்தில் இறக்கி அருளினான். வ அன்திர் அஷீரத்தகல் அக்ரபீன். நம்மளாம் கேள்விப்பட்டிருப்போம், நபி அவர்களுடைய பாலிய பருவம், இளம் பருவம், சிறு பிள்ளையாக அவர்கள் வாழ்ந்த காலத்தில் எவ்வளவு பெயரோடும் புகழோடும் வாழ்ந்தார்கள். மக்கள் எப்படிலாம் போட்டிருந்தாங்க, சாதிக்குன்னு புகழ்ந்தாங்க, உண்மையாளர், அமீன்னு புகழ்ந்தாங்க, நம்பிக்கையாளர். இப்படி பல்வேறு பெயருக்கும் புகழுக்கும் காரணகர்த்தாவாக திகழ்ந்தவர்கள் நபி அவர்கள். யாருக்கும் இந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்போ இந்த வசனம் இறங்கியது, வ அன்திர் அஷிரத்தக்கல் அக்ரபீன். என்ன அர்த்தம்? வ அன்திர், நீங்கள் எச்சரிக்கை செய்யுங்கள், அஷீரத்தக்கல் அக்ரபீன், உங்களுக்கு நெருக்கமான சொந்த பந்தங்களை நீங்கள் அச்சம் மூட்டி எச்சரிக்கை செய்யுங்கள். எல்லா ஷிர்க்லேயும் குஃபுர்லையும் இருக்கிறாங்க, அவங்களுக்கு நீங்கள் தௌஹீதை எத்தி வையுங்கள்னு சொல்லி அல்லாஹ் தஆலா உத்தரவிட்டான். நபி அவர்கள் அந்த உத்தரவுக்கு கட்டுப்பட்டு சில உலமாக்கள் சொல்லுவாங்க, அபு குபைஸ் மலையின் மீது ஏறி நபி அவர்கள் பிரகடனப்படுத்தினாங்க. புகாரி ஷரீஃபில், முஸ்லீம் ஷரீஃபில் கிடைக்கிற ரிவாயத்துலேருந்து நாம் பார்க்குறோம், சஃபா மர்வா குண்டின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏறி மக்களை அழைக்கிறாங்க, மக்களை கூட்டுறாங்க. ஒரு பெரிய எச்சரிக்கை செய்கின்ற பொழுது, ஒரு பெரும் அபாய எச்சரிக்கை செய்கின்ற பொழுது அரபிகள் அப்படி கூப்பிடக்கூடிய பழக்கம் உள்ளவர்களாக இருந்தாங்க. அந்த காலத்தில் அரபிகளை மட்டுமல்ல, நிறைய ஊரில் கிராமங்களில் வசிக்கின்ற மக்கள், இப்போ இருக்க மாதிரி ஃபோன் கிடையாது, மைக் கிடையாது, பெரிய ஸ்பீக்கர்லாம் ஒன்றும் இருக்காது. ஏதாவது ஒரு முக்கியமான அறிவிப்பை செய்கின்ற பொழுது ஒரு உயரமான மலைக்குன்றின் மீது ஏறி மக்களை அழைத்து பிரகடனப்படுத்துவாங்க, செய்தி எத்தி வைப்பாங்க, அபாய எச்சரிக்கை செய்வாங்க. நபி அவர்கள் அதே போன்று சஃபா மர்வா மலைக்குன்றின் மீது ஏறி மக்களை ஒன்று திரட்டுறாங்க, அழைக்கிறாங்க. ஒரு அபாய எச்சரிக்கையை செய்ய போகிறேன் என்று மக்களை கூப்பிடுறாங்க. எந்த அளவுக்கு ரிவாயத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவங்களுக்கு நெருக்கமான ஒவ்வொரு குடும்பத்தார்கள் வம்சம் இருக்கும் இல்லையா, யா பனி ஃபுலான், யா பனி ஃபுலான், யா பனி அப்துல் முத்தலீப், யா பனி அப்தி முனாஃப் என்று ஒவ்வொரு குலத்தாருடைய பெயரை சொல்லியும் அழைக்கிறாங்க. மக்களை ஒன்று கூட்டுறாங்க. எல்லோரும் ஒன்று கூடிட்டாங்க. ஒன்று கூடியவுடன் நபி அவர்கள் கேட்டாங்க, நான் இப்பொழுது இந்த மலைக்கு பிறகு, இந்த மலைக்கு பின்னால் ஒரு பெரும் படை இருக்கிறது, உங்களை தாக்க தயாராக இருக்கிறது என்று சொன்னால் நம்புவீர்களான்னு கேட்டாங்க. சொன்னாங்க மக்கள், நிச்சயம் நம்புவோம், நீங்கள் பொய் சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டதில்லை, நீங்கள் உண்மையாளர், சாதிக், நம்பிக்கையாளர், அமீன், வாழ்நாளில் தாங்கள் எந்த பொய்யையும் சொன்னதில்லை, இப்படி ஒரு அறிவிப்பை நீங்கள் செய்தால் நிச்சயம் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம்னு சொன்னாங்க. நம்புவோம், உங்களை உண்மைப்படுத்துவோம்னு சொன்ன பொழுது நபி அவர்கள் அச்சமூட்டி எச்சரிக்கை செஞ்சாங்க. கலிமத்து தௌஹீதை, வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை. இன்னி அந்திருக்கும் பி அதாபின் ஷதீத், மிக சமீபத்தில் உள்ள ஒரு பெரும் வேதனையை, அசாபை கொண்டு நான் உங்களை அச்சமூட்டி எச்சரிக்கை செய்கிறேன். நீங்கள் தௌஹீதுக்கு வந்து விடுங்கள், ஓரிரை கொள்கைக்கு வந்து விடுங்கள், வணக்கத்துக்குரிய நாயன் அல்லாஹை தவிர வேறு யாரும் இல்லை என்று கலிமத்து தௌஹீதை பிரகடனப்படுத்தினாங்க. மக்களுக்கு எத்தி வச்சாங்க. அல்லாஹை பற்றிய செய்திகளை சொன்னாங்க. யார் ரப்பை புறக்கணிக்கிறார்களோ, ஏகத்துவத்தை ஏற்கவில்லையோ, அல்லாஹுவை இலாஹாக வணக்கத்துக்குரியவனாக கபூல் செய்யவில்லையோ, அவர்கள் அப்துல் ஆபாத் நரகத்தில் இருக்க வேண்டும் போன்ற எச்சரிக்கையான வார்த்தைகளை மக்களுக்கு சொன்னபோது அந்த கூட்டத்தில் இருந்த நபியுடைய குடும்பத்தை சார்ந்த அபூ லஹப் என்ற கயவன் நபி அவர்களை பார்த்து, தப்பன் லக்கயா முஹம்மத், நவுசுபில்லா நவுசுபில்லா நவுசுபில்லா, முஹம்மதே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், அழிவு உண்டாகட்டும். மண்ணை வாரி அவர்கள் மீது வீசி சொன்னான், தப்பன் லக்கயா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, இதற்காக வேண்டி தான் எங்களை நீ ஒன்று கூட்டினியா, நாசமாக போட்டோம். ஒவ்வொரு ரிவாயத்தில் புகார் ஷரீஃபில், முஸ்லீம் ஷரீஃபில், மற்ற கிரந்தங்களில் வார்த்தைகளில் சிறிய வித்தியாசம் இருக்குது. இது ரிவாயத்தை பதிவு செய்யப்பட்ட செய்தி.
வாசகங்களில், வார்த்தைகளில், வாக்கியத்தில் வித்தியாசப்படலாம், சில கிதாபுகளில் மாறுபடலாம். அப்போது நபி அவர்கள் ஏகத்துவத்தை எடுத்து சொன்ன பொழுது குடும்பத்தில் உள்ள நெருக்கமானவர்கள், அதற்கு முன்பு வரை புகழ்ந்து கொண்டிருந்தவர்கள், நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் அதான். நபியை பல்வேறு வார்த்தைகளால் புகழ்ந்தவர்கள்தான் நபியுடைய எதிரிகளாக மாறிவிட்டார்கள். சொல்லுவாங்களே, ஜென்ம பகை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு, வாழ்நாள் பகை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு எதிரிகளாக அவர்கள் நபி அவர்களை சித்தரிக்க ஆரம்பித்து விட்டார்கள். தப்பன் லக்க யா முஹம்மத் அலிஹாதா ஜமாஅத்தனா, முஹம்மதே உங்களுக்கு நாசம் உண்டாகட்டும், இதற்காக வேண்டிதான் நீ எங்களை அழைத்தீர்களோ, ஒன்று கூடினீர்களோ என்று கேட்டான் அல்லாஹ் தஆலா. அடுத்து தப்பத் எதா அபி லஹப் என்ற சூறாவை இறக்கி அவனுடைய இரு கரங்களும் நாசமாகட்டும் என்று அல்லாஹ் தஆலா சபித்து ஆயத்தை வசனத்தை இறக்கினான். நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன, உலமாக்கள் சொல்லுவாங்க, ஒருவரை மக்கள்லாம் புகழ்வாங்க, நல்லவர் வல்லவர், எந்தெந்த வார்த்தைகளில் எப்படிலாம் புகழ்வாங்க, அவரை மாதிரி ஒரு மனுஷரை பார்க்க முடியாது, அருமையான மனிதர். எப்போ வரைக்கும்? அவர் வாயை மூடி அமைதியாக இருக்கிற வரைக்கும். ஹராம் ஹலால் பற்றி, ஏவல் விலக்கல் பற்றி சரி தவறு என்று சொல்ல ஆரம்பித்து விட்டால் எல்லோரும் எதிரிகளாக ஆக்கிடுவாங்க. யாரும் விதிவிலக்கல்ல, எல்லா முஸ்லீம்களும் முஃமின்களும் அத்தகைய ஒரு சிறிய சுபாவம் உள்ளவர்களாக தான் இருப்பாங்க. இல்லை மாஷா அல்லா, அல்லாஹ் யாருக்கு தௌஃபீக் செய்தான் அவங்க தவிர. அப்போ உலமாக்கள் இத்தகைய பணிகளை உறுதியுடன் செய்ய ஆரம்பித்து விட்டால், சரி தப்பு ஹராம் ஹலால் இது செய்யக்கூடாது இது செய்யணும் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டால் பலர் எதிரிகளாக ஆகிடுவாங்க. நேரடியாக எதிர்ப்பு காட்ட மாட்டாங்க. எந்த விஷயத்தில் ஹராம் என்று ஹஸ்ரத் சொல்கிறாரு, இமாம் சாப் சொல்கிறாரு, அந்த விஷயத்தை பஹஸ் செய்ய மாட்டாங்க. வேறு வழியில் அவரை வேறு விதத்தில் தூற்றுறது, புறம் பேசுகிறது, குறை பேசுகிறது, பல்வேறு துன்பங்களுக்கும் தொல்லைகளுக்கும் ஆளாக்குவாங்க. இது வாழையடி வாழையாக உலமாக்கள் சொல்லக்கூடிய, நம்முடைய முன்னோர்கள் சூஃபியாக சொல்லக்கூடிய செய்தி. அது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சொந்த பந்தமாக இருந்தாலும் சரி, மொஹல்லாவாசிகளாக இருந்தாலும் சரி, என்ன சொன்னாலும் கம்முன்னு இருந்துட்டா பிரச்சனை இல்லை, சரி சரின்னு மண்டி ஆடிட்டா பிரச்சனை இல்லை, இல்லை இது தவறு, இது இந்தந்த வகையில் ஷரியத்துக்கு முரண்பட்ட வகையில் சூழ்நிலை இருக்குது, இது செய்யக்கூடாது, இது ஹராம் என்று சொல்ல ஆரம்பித்து விட்டால் மக்கள் அல்லாவுக்காக வேண்டி அவர் சொல்கிறது ஹக்கு தானே, உண்மைதானே, சத்தியந்தானே, ஏற்றுக்கொள்வோம் என்று எல்லோரும் வந்துவிட மாட்டாங்க. அல்லாஹ் தௌஃபீக் செஞ்ச சிலரை தவிர ஏற்றுக்கொள்வாங்க. பெரும்பாலான மக்களுக்கு அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனோபக்குவம் இல்லை. நிறைய இடத்தில் நடந்திருக்கிறது. ஒரு இமாம் சாப் Bayan பேசி, ஜும்மா Bayan பேசி முடித்த உடனேயே அவருடைய வேலையை நிர்பந்தப்படுத்தி ரிசைன் பண்ண வச்சிட்டாங்க. வட்டியை சாடி பேசிட்டார். ஏன்னா முக்கிய நிர்வாகிகளை ஒருத்தர் வட்டி வாங்கக்கூடிய ஒரு வேலை செய்கிறார். இப்படி வரதட்சணை வாங்கக்கூடிய ஒரு விஷயத்தை கண்டித்து பேசுகின்ற பொழுது நிர்வாகிகளை ஒருத்தர் தடர்புடலான ஒரு நிக்கா செஞ்சிருக்கிறாரு மகனுக்கு வரதட்சணை வாங்கி என்ன கண்டித்து என்ன சாணமாடியாக பேசி தான் அவர் வந்து சில ஜும்மா பயானில் பேசிட்டார், அவரை இமாமத்தில் வைக்கக்கூடாது, தூக்குங்க அவரை என்று இப்படி நிறைய சம்பவங்கள் தொடர்ந்து நடந்திருக்கிறது. சொல்லுவாங்க, லா யஹாஃபு லௌமத்த லாயிம், அத்தகைய பணிக்கு வரக்கூடியவர்கள் இமாம்கள் உலமாக்கள் அந்த வேலையை திறம்பட செய்யணும். ஹராம் ஹலாலை எடுத்து சொல்வதில் எந்த தயக்கமும் காட்டக்கூடாது, எந்த முகதாட்சமும் காட்டக்கூடாது. இத்தகைய ஏவல் விலக்கலை தங்களுடைய குடும்பத்திலிருந்து ஆரம்பிக்கணும். நிறைய பெரியோர்கள், நிறைய பயன் பேசக்கூடியவர்கள், உலமாக்களில் கூட சிலர் குடும்பத்தை விட்டுறாங்க. முதல் தப்லீக் நம்முடைய பெற்றோர், நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய குடும்பத்தினர்கள், இரத்த பந்த உறவுகள். வீட்டில் மனைவியை தொழுவ சொல்லணும், பிள்ளைகளை தொழும்படி கட்டளையிடணும், ஹராம் ஹலாலை பேணும்படி வீட்டில் உள்ள குடும்பத்தினருக்கு உத்தரவிடணும், புர்கா பர்தா பேணும்படி வீட்டில் உள்ளவர்கள் முதல்ல உத்தரவிடணும். அதுக்கு அடுத்த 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 சொந்த பந்தங்கள், அதை தொடர்ந்து முஹல்லாவாசிகள், ஜமாஅத்தார்களுக்கும் அத்தகைய ஏவல் விளக்கல் பணியை செய்யக்கூடிய ஒரு உயர்ந்தரமான நபிமார்கள் செய்து வந்த, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்றுக் கொடுத்த அத்தகைய பணியை செய்வதற்கு அவர்களுடைய நாயிபுகளாக, அம்பியாக்களுடைய நாயிபுகளாக, நபியுடைய நாயிபாக இருக்கக்கூடியவர்கள் தான் உலமாக்கள். அத்தகைய சேவைகளை திறம்பட ஒரு பெரும் கூட்டம் சொல்லுவாங்க, குந்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், இந்த உம்மத்தில் ஆக சிறந்த ஒரு கூட்டத்தை அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கிறான். தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி தீமையை தடுக்கக்கூடிய அத்தகைய ஒரு சிறந்த கூட்டத்தை அல்லாஹ் தஆலா கியாமத் நாள் வரை வைத்திருப்பான். எனவேதான் இந்த உம்மத் சிறந்த உம்மத். ஏனென்றால் சிறந்த உம்மத்துடைய சிறந்த நபியுடைய உம்மத் சொல்லுவாங்க முஃபஸ்ஸிரீன்கள். சிறந்த உம்மத்து வேற எந்த சிறப்பை கொண்டும் கிடைக்கவில்லை. சிறந்த நபியினுடைய உம்மத்தினால் இந்த உம்மத்தும் சிறந்த உம்மத். அதனுடைய பாக்கியத்தின் பொருட்டு, நபியுடைய பாக்கியத்தின் பொருட்டு, முஹம்மது முஸ்தபா முர்த்தலா ஹைருல் அம்பியா அவர்களுடைய அருளின் பாக்கியத்தினால் இந்த உம்மத்தில் அத்தகைய உலமாக்களும் கியாமத் நாள் வரை நிலைப்பட்டிருப்பார்கள். அல்லாஹ் தஆலா அத்தகைய செய்திகளாக நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.